இந்த தரித்திரம் வந்துட்டாலுமே பணம் கிட்ட வராது. கஷ்டங்கள், அதாவது சரியில்லாத கிரக நிலைகள் இருந்தாலும் நமக்கு பணம் பெருகாது, ஏதாவது துன்பங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த ரெண்டும் விலகினாலுமே நமக்கு சுபங்கள், அதாவது நல்ல விஷயங்கள், மங்களகரமான விஷயங்கள், பணம் சம்பந்தமான விஷயங்கள் நம்ம கைக்கு வரும். இது எப்பெல்லாம் உங்களுக்கு கண்ணில் படுதோ, எப்பெல்லாம் இல்லை தேடணும். நமக்கு வந்து ஒரு பிரச்சனை தீரணும் அப்படின்னா நம்ம தேடணும். இதை தொடர்ந்து செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கஷ்டம் தரித்திரங்கள் விலகிடும். இப்படி ஒரு வழக்கத்துலேருந்து மாறும்போது அது ஒரு வித்தியாசப்படும் போது அதுக்கிட்ட ஒரு சக்தி இருக்கும். ஏன்னா யாருக்கிட்டையும் இல்லாத ஒரு டிஃப்ரெண்ட் அப்படின்னும் போது ரொம்ப ஈஸி பரிகாரம். கஷ்டத்தையும் தரித்திரத்தையும் போக்குறதுக்கு செலவு கூட கிடையாது. இதை செய்யுங்க. செஞ்சால் கஷ்டங்கள் தரித்திரங்கள்லாம் விலகி நமக்கு பணப்புழக்கம் ஏற்படும், நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும், காரிய சித்தி ஏற்படும். வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நமக்கு கஷ்டங்கள் தரித்திரங்கள் எல்லாம் குறையணும், பணம் சேரணும். இந்த தரித்திரம் வந்துட்டாலுமே பணம் கிட்ட வராது. கஷ்டங்கள், அதாவது சரியில்லாத கிரக நிலைகள் இருந்தாலும் நமக்கு பணம் பெருகாது, ஏதாவது துன்பங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் கஷ்டம் விலகணும், தரித்திரம் விலகணும். இந்த ரெண்டும் விலகினாலுமே நமக்கு சுபங்கள், அதாவது நல்ல விஷயங்கள், மங்களகரமான விஷயங்கள், பணம் சம்பந்தமான விஷயங்கள் நம்ம கைக்கு வரும். இதுக்கு நான் பல விதமான பூஜைகள் சொல்லியிருக்கேன், ஈஸியானதை நிறைய சொல்லியிருக்கேன். இப்போ இன்னொன்று நம்ம ரொம்ப ஈஸியானதை ஒன்று நம்ம செய்யலாம். நீங்கள் எப்போ கடைக்கு, எந்த கடைக்கு எப்போ போனாலும் ரெட்டை வாழைப்பழத்தை பார்த்தா விடாதீங்க. வாழைப்பழம் இருக்கு இல்லையா, அந்த வாழைப்பழம் ரெட்டை பழம்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரே தோலில் ரெண்டு பழம் இருக்கும். தோல் பார்த்தா ஒரே தோலாக போயிருக்கும், உள்ளே மட்டும் ரெண்டு பழம் இருக்கும். ரெட்டை வாழைப்பழம்னு பேர் அதுக்கு பேர். சாமிக்கெல்லாம் வைக்கும்போது நம்ம என்ன பண்ணுறோம், ரெண்டு பழம் வைப்போம். அந்த காம்பு பிய்யாமல் ரெண்டு பழம் வைப்போம். அது நம்ம வழக்கமாக பண்ணுறது. ஆனால் பழமே ரெட்டை பழம் அப்படிங்கிற மாதிரி எங்கே கிடைச்சாலும் எங்கே பார்த்தாலும் உடனே வாங்கிடுங்க. அது பூஜை நேரம்தான், சாதா அப்படிலாம் நினைக்க வேணாம். எப்போ கண்ணில் பட்டாலும் அந்த பழத்தை விடாதீங்க. அதை வாங்கினீங்கன்னா ஒன்றும் இல்லை, என்ன பண்ணணும், வாங்கி ஏதாவது ஒரு மாட்டுக்கு வந்து நீங்கள் உடனே யாருக்கு தானமாக கொடுத்துடலாம். அல்லது அந்த பழத்தை வாங்கி யாருக்காவது சாப்பிடவும் கொடுத்துடலாம். அல்லது நமக்கு வீட்டுக்கு தான் போகிறோம், நம்ம வீட்டில் இன்றைக்கி பூஜை நாள் இல்லை ஏதோ ஒரு நாக்கா உடனே வாங்கி வந்து வீட்டில் சாமி பூஜையில் வச்சுருங்க, சாமிக்கு வச்சுருங்க. சாமி அறையில் பூஜையில் வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு ஏலக்காயை வச்சுருங்க. எது, அந்த ரெட்டை வாழைப்பழத்துக்கு மேலே ஒரு ஏலக்காய் வச்சுட்டு சாமி கும்பிடுங்க. இவ்வளோதான். இது எப்பெல்லாம் உங்களுக்கு கண்ணில் படுதோ, எப்பெல்லாம் இல்லை தேடணும். நமக்கு வந்து ஒரு பிரச்சனை தீரணும் அப்படின்னா நம்ம தேடணும், ஒரு ரெண்டு கடையில் தேடணும். இதே சாமிஜி சொல்லியிருக்காங்க, கண்ணில் படும்போது வாங்கு அப்படின்னா ஓகே, கண்ணில் படும்போது வாங்கிக்கலாம். ஆனால் நமக்கு பிரச்சனை தீரணும், நமக்கு ஐஸ்வர்யம் வரணும், தரித்திரங்கள் போகணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் மெனக்கிட்டால் நடந்துடும்.
சரி, என்னடா இப்போ நம்ம இன்றைக்கி ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டுருக்கோம், இல்லை ஒரு சினிமாவுக்கு போயிட்டுருக்குறோம், அல்லது எங்கேயோ வெளியில் போயிட்டுருக்கோம், இந்த பார்த்தா அந்த கடையில் பழம் தொங்குது, இப்போ எங்கே வாங்கி பூஜை பண்ண நினைக்காதீங்க. உடனே அதை வாங்கிடுங்க. வாங்கிட்டு யாருக்கான அதை கொடுங்க, சாப்பிட கொடுத்துருங்க. யாராவது நிற்பாங்கல்ல, இந்தாங்க அப்படின்னு சொல்லி சாப்பிட கொடுங்க. அல்லது மாடு கிடு வெளியில் நின்னா கொடுத்துருங்க. இது வந்து பசு மாட்டுக்குத்தான் கொடுக்கணும்லாம் கிடையாது. எருமை மாட்டு கொடுக்கலாம், பசு மாட்டு கொடுக்கலாம், ஆட்டுக்கு கொடுக்கலாம், கழுதை கொடுக்கலாம், நாய் சாப்பிடாதுன்றதுனால விட்டுடுவோம். அதாவது ஒன்றும் இல்லை, அந்த பழம் உங்கள் கையால் ஏதாவது ஒரு ஜீவராசிக்கு, மனுஷனாக இருந்தாலும் சரி, அது மற்ற பழத்தை சாப்பிடக்கூடிய குரங்கு வகைகள், ஆடு மாடு வகைகள் எந்த இருந்தாலும் சரி கொடுக்கலாம். ஒருவேளை நம்ம வீட்டுக்கே தான் போகிறோம்னா பழத்தை வாங்கி போய் சாமி முன்னாடி வச்சு ஒரு ஏலக்காயை மேலே வச்சு விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, சாமி கொண்டு மறுநாள் இல்லை அன்றைக்கி சாயந்தரமோ மறுநாளோ நாம யாராவது, ஆனால் நம்ம சாப்பிடக்கூடாது. இவ்வளோதான் விஷயம். ஏன்னா பலன் வந்து நமக்கு வெளியில் போகும்போது தான் கிடைக்கும். நீங்கள் எதிர் வீடு, பக்கத்து வீடு, நம்ம வீட்லேயே யாராவது பெரியவங்க மாடி கீழி, இல்லை நம்ம வீட்லேயே மாற்று ஆட்கள் இருந்தால் கொடுத்துடலாம், இல்லை வீட்டு வாசலில் மாடுகள்லாம் வந்தாலும் கொடுத்துடலாம். எப்படியாவது சரி, இதை தொடர்ந்து செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கஷ்டம் தரித்திரங்கள் விலகிடும். அப்போது கஷ்ட தரித்திரம் பணப்புழக்கங்கள் வர ஆரம்பிச்சிடும். நேரம் நல்லா இருக்கும், பணப்புழக்கங்கள் வர ஆரம்பிச்சிடும். முதல்ல இதுதான் தேவை. ரெட்டை வாழைப்பழம் எங்கே பார்த்தாலும் அது குட்டி வாழைப்பழம் தான், இல்லை மஞ்சள் வாழைப்பழம் தான்லாம் கிடையாது. பச்சை வாழைப்பழமாக இருக்கட்டும், மஞ்சளாக இருக்கட்டும், குட்டியாக இருக்கட்டும், அது என்னென்னோ பேர்லாம் சொல்கிறாங்கல்ல, நாட்டு பழம், மலைப்பழம், இப்படி ஏகப்பட்ட பழங்கள் சொல்கிறாங்க. சரி, ஏதோ எந்த ஆக மொத்தம் பழம், இவ்வளோதான் கதை. வேறு எதையுமே நம்ம யோசிக்க வேணாம். பழம் அவ்வளோதான். அதை எடுத்து நீங்கள் கொடுக்கலாம். என்னென்னா பொதுவாக ஒரு விஷயம் உண்டு, வழக்கமாக இருக்கிறத தாண்டி ஒரு வித்தியாசமாக ஒரு விஷயம் நடந்தால் அது அதிசயம்னு நம்ம சொல்லுவோம். இப்போ எல்லாருக்கும் குழந்தை பிறக்கும். யாருக்காவது ரெட்டை குழந்தை பிறந்ததுன்னு வச்சுக்கோங்க, அது ரெட்டை குழந்தை பிறக்கும் அப்படின்னும் போது கொஞ்சம் அதிசயமாக இருக்கும். அது சில பேருக்கு 3 குழந்தைகள் பிறக்கும் ஒரே பிரசவத்தில், அது ரொம்ப அதிசயம். அது ஆன்மீகத்தில் அதுக்கெல்லாம் கதைகள் சொல்கிறாங்க. அது மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒன்றுத்துலேருந்து அது மாறுபட்டு இருக்கும்போது அது அது அதிசயமாயிடும். இவ்வளோதான். மாமரத்தில் கூட சில சந்தர்ப்பத்தில் அந்த மாங்காய்லாம் வித்தியாசமான முறையில் காய்க்கும். இப்படி இருக்காது, அப்படி இருக்காது, அது ஒரு ஷேப்பாக இருக்கும், அது ஒரு வித்தியாசம். அப்படின்னா அது ஒரு அதிசயம்னு அர்த்தம். இது மாதிரி நிறையவே சொல்லலாம். 2 தலை உள்ள மாடு இருந்தால் அது ஒரு அதிசயம். இப்படி ஒரு வழக்கத்துலேருந்து மாறும்போது அது ஒரு வித்தியாசப்படும் போது அதுக்கிட்ட ஒரு சக்தி இருக்கும். ஏன்னா யாருக்கிட்டையும் இல்லாத ஒரு டிஃப்ரெண்ட் அப்படின்னும் போது அதுதான். எப்படின்னா இந்த திருநங்கைகள் இருக்காங்க பாருங்க, ஒரு ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் இருந்தால் அவங்க ஒரு சக்தி, அவங்கக்கிட்ட ஒரு பவர் இருக்கும். வழக்கமானதை விட அது ஒரு வித்தியாசமான ஒரு பவர், அவங்ககிட்ட ஒரு பவர் இருக்கும். அதனால தான் அந்த அவங்க காசு தலையில் வச்சு கொடுப்பாங்க. வடநாடுகள்லாம் கடிச்சிட்டு கொடுப்பாங்க. இங்கே அந்த மாதிரி இல்லை, தலையில் வச்சு கொடுக்குற பழக்கம் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஒரு வித்தியாசப்படும் போது மாறுதலாக இருக்காது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், இந்த மாதிரி பழம், இது ரொம்ப ஈஸி பரிகாரம். கஷ்டத்தையும் தரித்திரத்தையும் போக்குறதுக்கு செலவு கூட கிடையாது. மிஞ்சி போனால் 2 வாழைப்பழம் எவ்வளோ இருக்குன்னு தெரியல, ஒரு 10 ரூபா இருக்கும்.
ஒரு ஜோடி 10 ரூபா, 2 பழம் 10 ரூபாயோ இல்லை 15 ரூபாயோ இருக்கும். சட்டுன்னு வாங்கி யாருக்கான அதை கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். அதை நம்ம வாங்கி சாப்பிடக்கூடாது, அவ்வளோதான். மற்ற யாருக்கு வேணாலும், கூட இருக்கிற யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம், தப்பே கிடையாது. இதை செய்யுங்க. செஞ்சால் கஷ்டங்கள் தரித்திரங்கள்லாம் விலகி நமக்கு பணப்புழக்கம் ஏற்படும், நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும், காரிய சித்தி ஏற்படும். அப்புறம் என்ன, நமக்கு இதில் இதை செய்ய செய்ய இது மாதிரி நம்ம உடம்பு நமக்கு நல்ல விஷயங்கள், ஆரோக்கியங்கள் எல்லாமே நல்லதாக நடக்கும். நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.